Vairamuthu அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது. ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கான். வாழ வைத்த இளையராஜாவை போட்டோ வச்சு தனானி கும்பிடணும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கி விடப்பட்டவர், எங்களால் லிப்ட்ல ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர். அவர் வந்து வந்த இடத்தவே காலில் மிதிச்சு உட்கார்ந்த சேரவே தூக்கி போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். மனுஷனுக்கு எப்போதுமே ஒரு நன்றி வேணும். நன்றி, என்னதான் சண்டை வந்தாலும் என்னதான் வந்தாலும் ஒரு நன்றி. நம்ம வாழ வச்சது இவங்க வந்து நம்மளை ஏத்தலைன்னா நமக்கு வந்து கிடைச்சிருக்காது, இந்த பேர் கிடைச்சிருக்காது. பாரதிராஜா இல்லைன்னா நம்ம கிடைச்சிருக்காது, பாரதிராஜா போய் சொல்லலைன்னா இளையராஜா ஏற்றிருக்க மாட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நினைச்சு பார்த்துருந்தா இந்த மாதிரி பேட்டி அவர் கொடுத்துருக்க மாட்டார். ஏன்னா வாழ்வு இன்னைக்கு அவர் வாழக்கூடிய காரணம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா, அவர் கிடைச்ச பேர் எல்லாமே நம்ம நினைச்சு பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையே, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போசிங் அப்படின்னு சொல்லிட்டுருந்தோம்னா அவருடைய எதிர்காலமே ஜீரோவா இருக்கும், ஜீரோவா இருக்கும், ஒன்றும் வந்திருக்காது. ஆனால் அவர் நல்லா எழுதினாருங்கிறத மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு இளையராஜா அவர்கள் பொன்மாலை பொழுது பாடலை வாங்கி, ஏய் நல்லா இருக்கியா, நல்ல கஷ்டமா. நான் கூட அந்த பாட்டு எழுதும்போது இருந்த பக்கத்துல தா தா ரா ர ர ரா, நான் என்ன எழுத போறாரு, நானும் சில வார்த்தைகள்லாம் திங்க் பண்ணுவேன். அப்போ இவர் பொன்மாலை பொழுது எழுதணும்னு எனக்கு நானும் சேர்ந்துதான் கைதட்டிட்டு உட்கார்ந்து ரசிச்சுட்டு இருக்கோம். உட்காந்து பார்த்துட்டு இருக்கோம். அவ்வளவு திறமை உள்ளவர் தான், நிச்சயமா திறமை உள்ளவர் தான். அது என்னவோ தெரியல, அதிகமான பாப்புலாரிட்டி அவருடைய சாங்ஸுக்கு வந்தோடனே கர்வம் வந்து தலைக்கேறி போச்சு. இதே கர்வம் வந்து இளையராஜா கண்டினியூவா எழுதிட்டு இருந்தாருன்னா வந்திருக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு ஃப்ரெண்ட்ஸாக பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்து நாங்கெல்லாம் ரசிச்சுட்டு இருப்போம், பாரு ரெண்டு இதை பேசிட்டு போகுது பாரு அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருந்த நட்பை அவர் வந்து இப்படி கொச்சைப்படுத்துவார் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியல. இசைக்கு பாட்டா பாட்டுக்கு இசையா அப்படின்லாம் சொல்லிருக்காரு. இந்த இசை அப்படிங்கிறது வந்து நம்ம என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறது என்னன்னா, அது ஒரு பூமி மாதிரி. பூமின்னா இப்ப நம்ம இந்த லேண்டு கட்டிருக்கோம், வீடு கட்டிருக்கோமே, இந்த மாதிரி ஒரு உலகமா இருக்கக்கூடிய வெறும் வெற்று நிலமா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் வெற்றி. ஏதோ சுதி மீட்டினா தான் வரும். அதுல அந்த காற்று கொடுக்கறது தான் சுதி கொடுக்குவாருங்க. இது சுதி, அந்த வெறும் காத்து மட்டும். இது வந்து அதுல நிலத்துல இருக்கக்கூடிய இடத்த வைரமுத்துங்கிற ஆளை கூட இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இது வந்து இது இந்த பொன்மாலை பொழுதுன்னு ஒரு பாட்டு எழுதணும் வா, நிழல்கள் படத்துல பாட்டு vairamuthu வை கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு vairamuthu வை கூப்பிட்டு பாரதி ராஜான்னு போறாரு. அந்த பாட்டு எழுதி இந்த இடத்த எடுத்துக்கப்பா, இதுதான் நிலம், மியூசிக் நிலம், இந்த நிலத்துல அந்த 2 கிரவுண்டில் ஒரு பாட்டு ஒன்று எழுதிக்க வந்தா அங்கே ஒரு கட்டடம் கட்டலாம். என்ன பாட்டு, என்ன கட்டடம் கட்டலாம்? பொன்மாலை பொழுதுங்கிற கட்டடம். ஃபர்ஸ்ட் அவர் கட்டின கட்டடம் பொன்மாலை பொழுது அப்படிங்கிற கட்டடம். அப்போ ஆதாரம் வந்து பூமி, பூமி தான் மியூசிக், இசை. அந்த இசையின் மேல் எழுந்த கட்டடம் தான் பொன்மாலை பொழுது அப்படிங்கிறது. அந்த இசையில வந்து பாட்டு பாட்டு இது ஒரு பொன்மாலை பொழுது, இதுவே வந்து இது ஒரு பொன்மாலை பொழுது வானமகள் நாணுகிறாள் வேறு உடை பூணுகிறாள் பாட்டு தான் நல்லா இருந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த பாட்டுக்கு எப்படி ருசி கொடுக்கணும், அதுல என்ன எழுதியிருக்காங்க, அதுக்கு வந்து எப்படி அர்த்தத்துல இசையமைக்கணும் அப்படிங்கிறத பண்ணது வந்து இந்த பூமி, இந்த பூமியாக இருக்கக்கூடிய இசை, அந்த இசையமைப்பாளர் யாரு அதுக்கு சொந்தக்காரங்களா இருக்காங்களோ அவங்க உருவாக்கி தந்த இசைக்கே எழுதும் போதுதான் அதை வந்திருக்குது. இப்போ எனக்கு தெரிந்து ஒரு பாட்டோ ரெண்டு பாட்டோ தான் அவருடைய பாடலுக்கு இசையமைச்சிருக்கிறார் இளையராஜா. ஆனால் அத்தனை பாடல்களுக்குமே அவர் டியூன் கொடுத்தா எழுதியிருக்காரு, கரெக்டா எழுதியிருக்காரு, அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து அவங்களுக்குள்ள என்ன தகராறு நடந்ததெல்லாம் எங்களுக்கெல்லாம் தெரியாது, நாங்களாம் கேட்டுக்க மாட்டோம். என்னென்ன சண்டைன்னு நான் எனக்கெல்லாம் உரிமை இருக்கு கேட்கறது, சும்மாரு அப்படின்னு சொல்லிட்டு போடு. அதை பற்றி அதை பற்றி அவர் தான் ஒண்ணுமே எடுத்துக்கிறது இல்லையே. பாட்டு நல்லா இருக்கா, ஆ ஆ ஆ அவ்வளவுதான். அப்படி அதே தான் நிலைமையில தான் இன்னும் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ, எவ்வளவு என்ன இசைக்கு பாட்டா, பாட்டுக்கு இசையா, பாட்டு தானே நிற்கிறது அப்படின்னா பாட்டு எப்படி நிற்குது? பல பேர் போறதும் வந்து போனா பாட்டு இருக்குன்னா நம்ம இதுல ஒரு பாட்டு இருக்குங்க, அந்தி மழை பொழிகிறது என்றுச்சுன்னா இந்த தனியா போறோம்னா இதெல்லாம் எங்களுக்கு நடந்தது. எங்கன்னா ஊர்ல வந்து தனியா தோப்புல நடந்து போகும்போது கொஞ்சம் பயமா இருக்கும். பயமா இருக்கும்போது பாட்டு வராது, வார்த்தை வராது. அப்போ வந்து இப்போ இதுதான் பயத்துக்கு பாடுற வெறும் ராகம் தான் வருமே தவிர பாட்டு அங்க வராது பயத்துல. அந்த மாதிரி வெறும் பாடல்களை வைத்துதான் இது வந்து வளரணும் அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. அந்த டியூன் தான் மனசுல நிக்குது. நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எந்த பாட்டா இருந்தாலும் சரி, போனால் போகட்டும் போடான்னு சொன்னா போனால் போகட்டும் போடா அப்படி இல்லை. அப்ப அந்த டியூன் தான் நிக்கிறதே தவிர அந்த டியூனுக்குரிய பாடலே அவர் எழுதினதான் அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டா பொருந்தது அப்படிங்கிறதா என்னுடைய வாதம். ஆக ஒரு கவிஞராக இருக்கப்பட்டவர்கள் வந்து கவிஞர்களுக்கு இசையமைப்பாளர்களோடு சேர்ந்து பண்ணும்போது அவர்களுடைய, உங்களுக்கு தெரியும், நான் ஒரு சிந்து காவடி சிந்து அண்ணனே ஒரு நிகழ்ச்சியில சொல்றார். அவரு பாலச்சந்திரன் சார் மகா மேதை. அவர் வந்து இந்த ஸ்கிரீன் பிளே எழுதும்போது இந்த 400 சிந்து காவடி சிந்து பாட்டு வரும்போது இது இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி 400 சிந்துன்னு ஆரம்பிச்சா கூட நல்லா இருக்கும், ஏன்னா அது பொண்ணு பேர் சிந்து, அதனால 400 சிந்துன்னு ஆரம்பிச்சா கூட நல்லா இருக்கணும்னா அண்ணன் கொஞ்சம் அண்ணன் பாடி காட்டுறாரு, 400 சிந்து காவடி சிந்துன்னு. ஏ கொஞ்சம் பொறுங்க கொஞ்சம் பொறுங்க, அது ஆனந்த் அது நோட்டு அடியா அப்படின்னு சொல்லி நோட்டை வாங்கிருக்காரு. நோட்டை வாங்கினோடனே அந்த பேஜ் எடுத்து பார்த்துட்டாரு. இந்த சுச்சுவேஷன் பார்த்தா இந்த பாருங்க, 400 சிந்து என்று ஆரம்பிக்கலாம் சொல்லி டைரக்டர் டிஸ்கஷன்ல எழுதி வச்சது எப்படி எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துவது இசைதான். வெறும் தனியா நடந்து போறான் ஒருத்தன் சீன்னா அவனை வந்து சோகத்தில் தள்ளாட வைக்கிறதும் சரி, குஷியில ஆட வைக்கிறதும் சரி, அந்த பின்னணி இசைதான். இந்த பின்னணி இசையிலாலும் சினிமாவில் நடக்கவே நடக்காது. பாடல்களை பொறுத்த வரைக்கும் vairamuthu அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது, நல்ல புத்தி கிடையாது. நல்ல புத்தி கிடையாதுன்னா குடும்பத்திலிருந்து எனக்கு குடும்பமெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு பிள்ளைங்கெல்லாம் நல்ல பிள்ளைங்க. அவர் வந்து இளையராஜாவை குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அவரை பற்றி குறை சொல்றதுங்கிறது வந்து என்ன, நான் தம்பியா இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அதனால இதெல்லாம் கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால சொல்லிட்டு இருக்காரு அவர். வரதராஜா சொல்ல மாட்டார் பாவம், அவர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்திருக்காரு. ஆக ஒரு கவிஞனை வந்து நல்லா கொண்டு வரணும்னு சொன்னா இந்த நிலமாகிய ராகம், அந்த ராகத்துக்குள்ள நீங்க கட்டின நான் ஒரு சிந்து பாடலா இருக்கட்டும், அந்திமழை பொழிகிறதா இருக்கட்டும், இல்ல எந்த பாட்டலாக எந்த பாட பூவே இளைய பூவேவா இருக்கட்டும், வேற எந்த பாடலாக இருக்கட்டும், அதெல்லாம் உங்க தனித்தனி கட்டடங்கள், தனித்தனி கட்டடங்கள். நானும் கட்டிருக்கேன், ஒரு 200 2000 வீடு கட்டிருப்பேன். என்னுடைய பாடல்கள், என்னுடைய பாடல்களும் பாப்புலர் தான். நான் பெருமை அடித்துக்கொள்ள நான் வரல, அண்ணனை சொன்னதுனால அந்த குற்றத்துக்காகத்தான் நான் இது வந்து கேட்க வந்தேன் தவிர அது மாதிரி பேசக்கூடாது. இனிமேல் இளையராஜா பற்றி அவர் பேசினார்னா நல்லா இருக்காது. இதுக்கு பதில் கூட அவர் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம், சொல்ல தேவையில்லை. சொல்ல இன்னும் இன்னும் ஆக்கக்கூடிய சாகிற மாதிரி நமக்கு பேச வேண்டியிருக்கும். ஆகையால vairamuthu அவர்களை வாழ வைத்த இளையராஜாவை போட்டோ வச்சு தனானி கும்பிடணும். லண்டன் இன்னைக்கு vairamuthu பேரே இருந்திருக்காது, பேரே சுத்தமாக இருக்காது. எங்க உங்க கவிதை புத்தகத்தை பல பேருக்கு அது எடுத்து டியூன் பண்ண சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லை சார், அவர் எழுதின பாட்டு ஒரு 2 பாட்டு கையில் எடுத்துக்கலாம். கையில் எடுத்துட்டு என்ன பண்ணலாம், ஏப்பா இதுக்கு ஒரு டியூன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட கொடுக்கணும். ஒரு ஆள்கிட்ட கொடுத்து இது அந்த இளையராஜா டியூன் வேண்டாம், வேற டியூன்ல நீ போடு அப்படின்னு சொல்லி கொடுத்தாருன்னா அதே பாட்டை எடுத்து வேற பேக்ரவுண்ட் போட்டு தன் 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 ஆரம்பிச்சாரு. எதுக்கு? அந்த பொன்மாலை பொழுதுறதுக்காக வச்சுட்டாரு. இப்போ அதே பாட்டை வந்து அவருக்கு ஒரு சவால். ஒரு 2 பாட்டு 3 பாட்டு உங்களுடைய பாடலை செலக்ட் பண்ணிக்கங்க, 3 மியூசிக் டைரக்டர்கிட்ட கொடுங்க, அதே சுச்சுவேஷனுக்கு வேற டியூன் போட சொல்லுங்க, வேற பேக்ரவுண்ட் போட சொல்லுங்க. அதை வந்து இவங்க டிவியில கொடுத்து ஜனங்களுக்கு பார்த்தீங்களா அந்த பாட்டை மாத்திருக்கோம், இளையராஜா டியூன்லாம் போச்சு, இனிமேல் தேவையில்லை, இந்த மாதிரி புதுசா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஐடியா கூட எடுத்துட்டு அவர் பண்ணலாம். ஏன்னா சும்மா தான் இருக்காரு, இப்போ சும்மா இருக்கிறதுனால பாடல்கள்லாம் எழுதி மியூசிக்லாம் பண்ணிட்டு உட்காந்துருப்பான். ஆனால் நீங்கள் ஏற்கனவே எடுத்த இளையராஜா பாடலை வேற ஒருவரை வைத்து டியூன் பண்ண வைத்து நீங்கள் அந்த காட்சிக்கு பொருத்தி காட்ட வேண்டும். அப்படிப்பட்ட முடியாது. ஏன்னா மனசை தொடக்கூடிய அப்படி உருக்கக்கூடியது. என் விதி எப்போதே தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நானே கரைஞ்சிருப்பேனே. அந்த ஃபீலிங் எங்க வரும்? எங்க வரும்? அந்த ஃபீலிங்கை கொண்டு வந்தது இந்த நிலமாக இருக்கக்கூடிய இளையராஜா போட்ட அந்த டியூன்னால வந்ததுதான் இதெல்லாம். ஆகவே அவரால் தான் நாம் பிழைத்தோம், அவரால் தான் பெயர் வாங்கினோம், அவரால் தான் இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம், இத்தனை கட்டடங்களை கட்டியிருக்கிறோம். ஆகவே அந்த மகானை ஒரு தவறான வார்த்தைகளை கூட சொல்லி நீங்கள் திட்டக்கூடாது என்பதை இதன் மூலமாக அறிவிக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.